ulundurpettai-il MGR பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ulundurpettai-il MGR 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் ரா. குமரகுரு அவர்கள் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கழக செய்தி தொடர்பாளர் ஜெமிலா, தலைமை கழக பேச்சாளர் ஏழுமலை உள்ளிட்டோர் அஇஅதிமுக சாதனைகள் விளக்கி பேசினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிராஜ், சுப்பராயன், செண்பகவேல், ஏகாம்பரம், சந்திரன், ராமலிங்கம், மாவட்ட கழக துணை செயலாளர் பரமாத்மா, மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜ் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் சாய்ராம், நகர கழக செயலாளர் துறை வழக்கறிஞர்கள் திலீப், ஆறுமுகம், சாந்தகுமார், விக்னேஷ், MGR மன்ற இணை செயலாளர் ராமசாமி, குணசேகரன், கஜேந்திரன், MGR மன்ற இளைஞர் அணி பாலசுப்ரமணியன், புயல் சுரேஷ், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் தவிடன், உளுந்தூர்பேட்டை நகர நிர்வாகிகள் தொழிற்சங்கம் ஆறுமுகம், சிவசண்முகம், குணசேகரன், வெற்றிவேல், கோபால், முருகன், லயன் வெங்கடேசன், ராஜீவ்காந்தி, கமலேஷ், ஜெகன், திருமலை, ஏழுமலை, ரஞ்சித், பாலகுரு, குட்டி கோபால், ராமு, ரங்கநாதன், அருண், டைலர் மணி, லோகேஷ், கருணாநிதி சோழன், கணேசன், ஜின்னா, கவுன்சிலர்கள் தேசிங்கு ராஜா, ராஜா, பிரதீப் ராஜ், முருகானந்தம், லட்சுமி நாராயணன், மகளிர் அணி சுபா தமிழ், RS மணி, ராபர்ட் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.